பெரியார் இப்படி சொல்லியிருக்காங்கிறது வெளியே தெரியாது. இந்த மாதிரி மோசமான ஆளுன்னு பெரியாரை சொல்லாட்டினா சொன்னா தான் ஃபேஷனுங்கிறது மாதிரி பெரியார் பெரியாருன்னு. இது அடுத்தது இன்னொன்னு சொல்றேன். அவர் இதை பத்தி சொன்னது, காமத்தை அடக்க முடியாவிட்டால் உன் தாயிடமோ சகோதரியிடமோ மகளிடமோ அதை தீர்த்துக்கொள். பெண்கள் எப்போதுமே பெண்கள் தான். நமது சந்தோஷம்தான் நமக்கு முக்கியம். தாயின் யோனியை தவிர மற்ற அனைத்து யோனிகளும் புணரத்தக்கதே என்று வடவேதமான திராவிட தாசியில் கூறப்பட்டுள்ளது. இவர் எதிர்த்தார் பார்த்தீங்களா பிராமணியம், அந்த பிராமண வேதம். அதுல என்ன சொல்லுதுன்னா, அம்மாவை மட்டும் விட்டுரு, அம்மா கிட்ட போகாத, மற்ற எந்த பொண்ணுகிட்டையும் கூட பிறந்தவ அக்கா தங்கச்சி யார்கிட்ட வேணாலும் நீ போகலான்னு அந்த திராவிட வேதம் சொல்லுது, பிராமணியம். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, நான் ஒருபடி மேலே போய் தாயையும் புணரலாம் என்கிறேன். இதுல தவறு என்ன இருக்கு? இப்படி ஒரு ஒழுக்க கேடன் இவருக்கு. அப்ப இது இந்த மாதிரி சொல்லியிருக்கான்னு இப்ப இது வந்து போய் கிடையாது. இது எங்க தீகா பொதுக்கூட்டம் திருச்சியில. இது எல்லாம் ஆதாரபூர்வமா இருக்கு. கரெக்டுங்களா? அதாவது மனுஷனே கிடையாது. அவன் பெரிய அறிவாளி, என்னென்னமோ புடுங்கினவனா இருக்கட்டுங்க. இப்படிப்பட்ட ஒரு ஒழுக்க கடனை எப்படி நீங்க பகுத்தறிவாதிங்கிறீங்க? சரி, இப்ப நானே அவர்
இல்ல, இப்பேற்பட்ட விஷயங்கள் வந்து தெரியாமலே அவருக்கு பகுத்தறிவின் தந்தைன்னு பேர் வச்சாங்க.
எப்படி?
இல்ல, இப்பேற்பட்ட விஷயங்கள் தெரியாமலே இப்போ உள்ள திராவிட கட்சிகளா இருக்கட்டும், இல்ல அவங்கள ஈவேராவை ஆதரிக்கிறவங்களா இருக்கட்டும், பகுத்தறிவின் தந்தைன்னு பேர் வச்சிருப்பாங்க.
ஆமா, இப்ப பைத்தியக்காரன் தான். இப்ப நான் இன்னைக்கு சொல்றேன், இப்ப நான் சொல்லிட்டேன் இல்லையா, இது எதுல வந்திருக்குன்னு நாங்க அதை உறுதிப்படுத்திக்கிட்டு நீங்க நாளைக்கு என்ன செய்யணும்? நீங்க ஒரு இளைஞர், இப்ப நான் இது உண்மைன்னு சொல்றேன், இது தெரிஞ்ச உடனே என்ன செய்யணும்? தமிழை இடிச்சவாயன் அவன் தலையில மிளகா அரைக்கலாம். அதாவது அதான் சொல்றேனுங்க, நம்ம இந்த ஒருத்தன் சொல்லிட்டான் சொல்லிட்டான்னு சொல்லிட்டே போவாங்க. அது என்ன?